அந்த தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்வேக்கள் என்று சொல்லக்கூடிய நில அளவைகள், அது தீபத்தூண் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட என்பதற்கான ஒரு சின்ன துண்டு சீட்டை கூட நீதிமன்றத்தில் அவர்கள் சமர்ப்பிக்கவில்லை. நீதிபதி போய் பார்த்துட்டு வந்துட்டு அது கார்த்திகை தீப தூண் மாதிரி இருக்குன்னு எழுதுறாரு. அதை செய்வதற்கு அவர் சட்டப்படி உரிமை இல்லை. அன்னைக்கு நான் நீதிமன்றத்தில் இருந்தேன். நான் தான் கடைசியா ஆர்கியூ பண்ணி முடிச்சேன். கடைசியா ஆர்கியூ பண்ணி முடிச்சப்ப நீதிபதி அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் இப்போ கோயிலுக்கு போக போறேன், ஆய்வு செய்ய போக போறேன் அப்படின்னு சொன்னார். இப்ப அவர்கள் ராமரவிக்குமாரன் வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் என்பவர், லார்ட்ஷிப் நாங்களும் வரோம் அப்படின்னு கேட்டார். இப்ப நீதிபதி என்ன சொன்னார்னா, யாரும் வரக்கூடாது, நான் மட்டும் போறேன், கவர்மெண்ட் அட்வொகேட் ஜேம்ஸ் நீங்க அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்புல அதுக்கு நேர்மாறாக நான் ஓப்பன் கோர்ட்ல சொன்னேன், அது ஓப்பன் இன்விடேஷன் அப்படின்னு சொன்னா இது ஒரு நீதிபதி இப்படி நடந்துக்கலாமா? எல்லா தரப்பையும் கூப்பிடாம நீங்க எப்படிங்க பார்க்க முடியும்? இது எல்லாமே நீதிமன்ற சிசிடிவில பதிவாயிருக்கு. யார் வேணாலும் வாங்கி கேட்கலாம். ஆர்டிஐல கேட்டு யார் வேணாலும் வாங்கி பார்க்கலாம், வெரிஃபை பண்ணிக்கலாம். நான் அன்னைக்கு நீதிமன்றத்துல இருந்தேன். அடுத்து தர்கா தரப்புல அன்னைக்கு பார்ட்டியே கிடையாதுங்க. அன்னைக்கு வழக்குல பார்ட்டி இல்லை. நான் டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பை வாசிக்கிறேன். நீதிபதிகள் திரு கல்யாண சுந்தரம், பவானி சுப்பராயன் அமர்வின் தீர்ப்பை வாசிக்கிறேன். வாசிச்ச உடனே அது தர்கா பார்ட்டி இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. நீதிபதி உடனே தர்கா பார்ட்டி இல்லையா, அந்த டிவிஷன் பெஞ்ச் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தர்காவுக்கு யார் வக்கீல் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நீதிபதியே சொல்றாரு, வாஞ்சிநாதன் தான் தர்காவுக்கு வருவார்னு என்னை பார்த்து சொல்றாரு. நான் சொல்றேன், நான் அர்ச்சகர் சங்கத்துக்கு வந்திருக்கிறேன், இம்ப்ளீட் பெட்டிஷன் அர்ச்சகர் சங்கத்துக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு இம்ப்ளீட் பண்ணி தர்காவை பார்ட்டியா போடுறாரு. அது அந்த செவ்வாய்க்கிழமை வழக்கு விசாரணைக்கு வருது. அவர் அன்னைக்கு ஆய்வு போறாரு. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை வழக்கு போடுறாரு. அந்த வியாழக்கிழமை அன்று தர்கா தரப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடம் எங்க இடத்துக்குள்ள வருது, அந்த தூண் இருக்குது, அந்த இது டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட். 2021இல் நீதிபதி இதே உயர் நீதிமன்றத்தில் நீதிபதி திரு இளங்கோவன் அவர்கள் முன்பு தர்கா போட்ட வழக்குல கோயில் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, மலை உச்சியில் இதுவரை எல்லை வரையறுக்கப்படவில்லை, அதனால அடிக்கடி பிரச்சனை வருது, அரசாங்கம் சர்வே பண்ணி எல்லை வரையறுக்கணும். ஏன்னா 1923 தீர்ப்புல hold the top of the hillock where dargah stands என்று இருக்கிறது. தர்கா இருக்கக்கூடிய மொத்த மலை உச்சியும் இவங்களுக்கு தர்கா நிர்வாகத்துக்கு சொந்தம், மீத பகுதி கோயில் நிர்வாகத்துக்கு சொந்தம் சொல்லியிருக்கிறாங்க. அதுல நெல்லித்தோப்பு என்ற பகுதி வரையறுக்கப்பட்டிருக்கிறது சப்சிக்வெண்ட் அட்வொகேட் கமிஷனர் போட்டு. ஆனால் இந்த தர்காவின் மலை உச்சி பகுதி வரையறுக்கப்படவில்லை. இது 1921 தீர்ப்பு. சொன்னது யாரு? கோயில் நிர்வாகம். தர்கா தரப்பு வழக்கறிஞர் அதை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கிட்டு அவரும் நீங்க சர்வே பண்ணுங்கன்னு சொல்றாரு. எனவே நீதிபதி திரு இளங்கோவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதை சர்வே பண்ணாதான் பிரச்சனை முடிவுக்கு வரும், எல்லையை பவுண்டரிஸை மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்றாரு. இதையே நாங்க நீதிமன்றத்தில் சொல்றோம். அடுத்து அது தூணா சர்வே தூணா, கார்த்திகை தூணா, சர்வே தூணா? இந்த கேள்வியை வந்து முக்கியமா எழுப்புனது. அடுத்த நாள் இறுதி நாள் வந்து நவம்பர் 28 நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் அவருடைய போர்ட்போலியோ அன்னைக்கு முடியுது. HRMC இப்ப அவர் HRMC துறை ஒதுக்கியிருந்தாங்க. அந்த போர்ட்போலியோ அன்னைக்கு முடியுது. முடிகிற அன்னைக்கு அந்த வழக்கு இறுதி விசாரணைக்கு வருது. அன்னைக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு சொந்தமானது? வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது. வக்ஃப் போர்டுக்கு அன்னைக்கு தான் நோட்டீஸ் போகுது. இதுல 4 வழக்கு இருக்கு. 4 வழக்கு பேப்பரே அவங்களுக்கு கிடையாது. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது தூணா இல்லையா? ஆமா, தூணா இல்லையான்றது விசாரணைக்குரியது. அது சிவில் கோர்ட் தான் முடிவு பண்ணணும் ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, 4 கேஸ் இருக்குங்க, நேற்று தான் எங்களுக்கு நோட்டீஸ் வந்துச்சு, இன்னைக்கு தான் நாங்கள் கோர்ட்டுக்கு வந்திருக்கோம், இப்போ வந்துட்டு எப்படி நாங்கள் பதில் மனு தாக்கல் செய்ய முடியும்? எங்களுக்கு பேப்பரே இல்லை, நாங்கள் என்ன செய்ய முடியும்? ப்ராப்பர்ட்டி எங்களுக்கு சொந்தமானது, எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க என்று நீதிபதியிடம் கெஞ்சுகிறார்கள். ஆனால் நீதிபதி அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு நான் ரிசர்வ் பண்றேன் அப்படின்னு ரிசர்வ் பண்ணி 3ஆம் தேதி நிகழ்ச்சினா 1ஆம் தேதி உத்தரவு போடுறாரு. அப்ப இது நியாயமா சரியா என்ற கேள்வியை நாம் எழுப்புறோம். அதாவது வழக்கின் தீர்ப்பு அதுல சொல்லியிருக்கிறது என்னன்றது ரெண்டாவது விஷயம். முதல்ல இந்த வழக்கு நடந்த முறை, இந்த ப்ராசஸ், அது clear case of article 21 violation, principle of violation of principle of nature justice violation. நீங்க ஒரு பார்ட்டிக்கு முறையா அவங்க டைமே கொடுக்காம யாரு சொத்துக்கு சொந்தக்காரர்கள்? இன்னைக்கு நீதிபதி நேற்று சொல்றாரு, இது வெறும் கார்த்திகை தீப பிரச்சனை இல்ல, சொத்து பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு. சொத்து பிரச்சனைனா சொத்து பிரச்சனைக்கு என்ன அவசரம்ன்றது நம்ம கேள்வி. 1923ல இருந்து எத்தனை வழக்கு நடக்குது? கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்சு ஆர்டர் இருக்கிறது 16 வழக்கு இருக்குங்க. 14 வழக்கில் எந்த இடத்துலையும் இப்படி ஒரு தீபத்தூண் இருக்குன்னு யாருமே சொல்லல. 23, 26, 31, 58, 62, 65, 68, 78, 2011, 21, 24, ஆடுபலி வெட்டக்கூடாத கேஸு, சிக்கந்தர் மலை கூப்பிடக்கூடாத கேஸு, எந்த வழக்கிலும் இப்படி ஒரு தீபத்தூண் இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. இந்த தீபத்தூணுக்கு 4 வழக்கு இருக்கு.